இது வந்து புளிச்சக்கீரையில இது ஒரு வெரைட்டி பார்த்துருப்போம்.
சமூகம் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த சமூகத்தை எழுபத்தைந்து ஆண்டு வாழ் ஆட்சி செய்தவர்கள் யாருக்காக செயல்பட்டிருக்கிறார்கள்?
இது வந்து பேர் வந்து நாக்பூர் புளிச்சிலே பச்சை வெரைட்டி, வெள்ளை வெரைட்டின்னு சொல்லுவோம். இது வந்து கொஞ்சம் புளிப்பு சுவை அதிகமாக இருக்கும்.
மறந்து விடாதீர்கள், நூற்றி நாற்பத்தி இரண்டு கோடி மக்களிலே எண்பத்தி ரெண்டு கோடி மக்கள் இந்த பொது விநியோக முறையில் தங்களுடைய உணவு பாதுகாப்பை பாதுகாக்கக்கூடியவர்கள்.
அதிலே இதிலே சிகப்பு ஒரு ரகமும் இருக்குங்க. இது பேர் நாக்பூர் புளிச்சில் இது ஒரு வெரைட்டி. அடுத்து இது என்ன பார்த்தீங்கன்னா நெற்பவளம்னு சொல்லுவோம். நம்ம ம மலைவாழ் மக்கள் அதிகமாக பயன்படுத்துகிறீங்க.
மற்ற அறுபது கோடி மக்கள் என்னானார்கள் என்று சொன்னால் அவர்கள்தான் இந்த அரசாங்கத்தில் பயனாளிகள்.
இதை உணவுக்குமே பயன்படுத்துகிறீங்க. வறுத்து சோளம் மாதிரி வறுத்து சாப்பிட்ருக்காங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம பயன்படுத்தி பார்க்கல.
இன்னொன்றை நாம் மறந்துவிடக்கூடாது.
இதை தாண்டி இது எதுக்கு பயன்படுத்துகிறாங்க இந்த நெற்பவளத்தைன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு மாதிரி ஒரு சாம்பல் கலரை ஒரு முத்து மாதிரி வரும்.
ஒரு காலத்தில் நடுத்தர வர்க்கம் என்னவாக இருந்தது என்று சொன்னால் சமூக மேம்பாட்டிற்காக பாடுபட்டது, சமூக சிந்தனையுடன் செயல்பட்டது.
இந்த முத்தை வந்து நம்ம மாலையாக கோர்த்து போட்டுக்கலாம். மாலையாக கோர்த்து போட்டுக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த உடம்போட உஷ்ணத்தை வந்து குறைக்கும், உடம்பு வந்து குளிர்ச்சி ஊட்டும்.
ஒரு மருத்துவராக இருக்கட்டும், ஒரு ஆசிரியராக இருக்கட்டும், ஒரு வழக்கறிஞராக இருக்கட்டும், அல்லது ஒரு அரசு அதிகாரியாக இருக்கட்டும், அத்தனை பேரும் சமூக பார்வை கொண்டு சமூகத்தினுடைய மேம்பாடு என் பொறுப்பு என்று செயல்பட்டார்கள்.
அதுக்காக பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி இருக்குங்களா. இது வந்து ஜாம் புளிச்சின்னு சொல்லுவோம். புளிச்சக்கீரையில இது ஒரு வெரைட்டி. இது இலை வந்து ஃபுல்லாகவே அந்த தண்டு, இலை, விதை எல்லாமே பார்த்தீங்கன்னா சிகப்பாக இருக்கும். இதுவுமே வந்து சாதாரணமாக நம்ம புளிச்சக்கீரை எப்படி பயன்படுத்துமோ அந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம்.
ஆனால் இன்றைக்கு அப்படிப்பட்ட பார்வை கிடையாது.
அதை தாண்டி இந்த புளிச்சக்கீரை விதையை அந்த பெடல்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம டீ போட்டு சாப்பிட்லாம்.
எனக்கு என்ன கிடைக்கும், என் மகனை எங்கே படிக்க வைப்பது, என் மகனை எங்கே படிக்க வைப்பது, என் பேரனை எங்கே படிக்க வைப்பது, என் பேரனுக்கு மகன் வந்து விட்டால் அவனுக்கு எப்படி சொத்து சேர்ப்பது என்னக்கூடிய சுயநலவாதிகளாக நடுத்தர வர்க்கம்.
இதை அப்படியே இந்த இந்த பெடல்ஸ் எடுத்து ஜாம் பண்ணி செய்யலாம், ஜாம் செய்யலாம். நம்ம தக்காளி ஜாம் அந்த மாதிரி கடையில் போயிட்டு வாங்கலாம். அந்த மாதிரி இல்லாமல் இதில் செய்யக்கூடிய ஜாம் வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். இதை காய வச்சு நம்ம டீ போட்டு சாப்பிட்லாம், துவையல் பண்ணிக்கலாம்.
முதலாளிகள் இருப்பார்கள், பெருமுதலாளிகள் இருப்பார்கள், கம்பெனிக்காரர்கள் இருப்பார்கள், லாபம் ஈட்டுவார்கள்.
கிட்டத்தட்ட இந்த இந்த ஒரு ஜாம் புளிச்சை வச்சே பார்த்தீங்கன்னா ஒரு நூறு வகையான மதிப்பு கூட்டல் பண்ணுறாங்க.
ஆனால் நடுத்தர வர்க்கம் அப்படி இருக்க முடியாது. நடுத்தர வர்க்கம் என்று சொன்னாலே அது யாருக்காக வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் கீழே இருக்கக்கூடிய அடுத்தட்டு மக்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு சிந்திப்பதும் செயல்படுவதும் வாழ்க்கை முறையாக இருக்க வேண்டும்.
அடுத்து இது என்ன பார்த்தீங்கன்னா அது புளிச்சக்கீரையில் இது ஒரு வெரைட்டி, முழு சிகப்பு புளிச்சக்கீரைன்னு சொல்லுவோம். இதை நல்லா கமர்ஷியல் வெரைட்டியும் கூட. இது ஒரு விதை நட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு செடி ஊனி விட்டிங்கன்னா ஒரு பத்து டு பதினஞ்சு கட்டு வரும். நம்ம கமர்ஷியலாக எடுத்துகிட்டு போக கூட கொஞ்சம் புளிப்பு கூட இருக்கும்.
அப்படித்தான் இங்கு ஒரு காலத்தில் இருந்திருக்கிறது, மறந்து விடாதீர்கள்.
ஆனால் நல்லா கமர்ஷியல் வெரைட்டி, சுவையுமே நல்லா இருக்கும்.
ஆகையினாலே இன்றைக்கு என்ன தேவையாக